Hey guys, இப்போ நம்ம வந்து ஊர் திருவிழாவை போய் சுற்றி பார்க்க போகிறோம்.
hi guys,
மணி இப்போ 9:30 ஆயிடுச்சு. இப்போ கடை எதுவும் இருக்கா என்னன்னு தெரியல. இருந்தால் உங்களுக்கு வீடியோ வரும். அப்படி
கடைக்கிட்ட வந்தாச்சு, கோயில்கிட்ட வந்தாச்சு. வாங்க கோயில் பேச மாட்டோம்.
நீ பேச போறியா?
எங்கே வருங்க எல்லாம்? இது என்ன கருங்காலி மலை புதுசாக இருக்குதுன்னு.
செட்டே நெக்ஸ்ட் வந்து நல்லா எனக்கு கல்யாணம் இந்த ஏரியா. அது வந்து இது காட்டு இதானே அடி சும்மா கீழே மட்டும் காட்டு. இது வேணா நான் எடுக்கிறேன்.
அவர் எவ்வளோ கொடுத்து வாங்கினேன்?
அதை தின்ன முக்கியமா கிட்ட போய் பிடி.
அந்த இது இந்த ரீல்ஸ் பண்றீங்களானே ஷூட் பண்ண ஒரு
இப்போ வந்து அங்கே நெருப்பு மிதிச்சுட்டு அணைச்ச இது இருக்குது, அதனால நம்ம சும்மா ஓடி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அங்கே பாருங்க, நெருப்பு ஒன்றும் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது அந்த கட்டையில். வாங்க நம்ம போய் அதை ஓடி பார்ப்போம்.
ஆன் பண்ண போகிறேன்.
சூப்பராக ஏன் நான் சொல்லாம கல் எடுத்து போடாதுல்ல, அப்படியே நான் வெயிட்டாக ஸ்லோமோ எடுக்கிறேன்.
அது ரொம்ப சூடாக இருக்குது, இப்பயே லைட்டாக சூடாக இருக்குது. வாடா டக்குனா போயிட்டு
வேணாம் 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 வேணாம். பைத்தியக்காரன், நான் சொல்லும் போது எடுத்து சூப்பராக இருக்கும். நிறைய அப்படி புஷ்ஷுன்னு பறக்கும் மேலே.
இப்போதான் நான் அந்த இதில் பார்த்தேன்.
Renu fans like here.
சும்மா சும்மா.
Blank Page simple.